இளவரசமா வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா?
வணக்கங்க. நல்லா இருக்கேன்.
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா
வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சோன்னு அப்பா சொன்னாரு.
ஆமா, நல்ல மாதிரியா புடிச்சிட்டேன்.
படிப்புலாம் எப்படி நல்லா போச்சா? நாடுலாம் நல்லா இருக்குதா? வெளிநாட்டுலாம் சூப்பரா இருக்குதா?
ஆ சூப்பரா இருக்கு.
சரி சரி, வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சேன்.
ஆ
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
ஒரு கேள்வி கேட்க போறேன், பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
என்ன கேள்வி? நான் கரெக்டா சொல்லுவேன்.
ஏன்னா நீ நல்லா படிப்ப, கத்து குத்து நல்லா கத்து குத்துக்கிறானா அப்படின்னு தான் பார்க்க போறேன்.
ஆ அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒரு ஆசை எல்லாம்.
ஆசிரியர் தான் எப்படி கத்துக்கிறோம் பார்க்க போறேன்.
ஆ சரி,
சரி, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
இது ஒரு கேள்வி.
ஆமாமா, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
பழத்துல போய் எங்கன்னா கொட்டை இல்லாத இருக்குமா?
இருக்குதுமா, இருக்குது சொல்லு. வெளிநாட்டு படிப்பு இல்ல, ஆராய்ச்சி பண்ணி டிசைனரி கலரு.
கொட்டை இல்லாத பழம் தானே வாழைப்பழம்.
ஆமா, ஆ வா இல்லை கொட்டை இல்லையா? போய் பாரு, ஆயிரத்தி எட்டு கொட்டைக்குது. அதில் தான் நல்லா நல்லா திங்க் பண்ணு, திங்க் பண்ணு.
நான் எவ்வளவு திங்க் பண்ணி பார்த்தப்பா, எனக்கு எதுவுமே தெரியல.
ஆ ஆனா பாவிங்களே, வெளிநாட்டு படிப்பு பேக் வாங்குதுப்பா, பேக் வாங்குது.
அப்படிலாம் சொல்லாத.
கொட்டலாத பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம். ஆமா, அதெல்லாம் கொட்டையா இருக்காது தெரியுமா?
அப்படியா? ஆ சரி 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 சரி.
ஆமா, நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு தெரியும் உனக்கு. சரி பரவாயில்ல, இன்னொரு கேள்வி.
என்ன கேள்வி?
கொட்டை காய் என்ன காய்?
கொட்டையிலே வர இல்லைங்க.
நான் இன்னைக்கு கொட்டையிலே தான் வருவேன், இல்லை முட்டையிலே வருவேன். ஆமா இருக்குதுமா, கிழங்கு அது.
காயில போய் எது கொட்டை இல்லாத காய்? உருளைக்கிழங்கு. அப்ப வாழைக்காய்.
ஆ வாழைக்காய். கொட்டை இல்லாத காய் சொல்லுன்னா வாழைக்காவா
கொட்டை இல்லாத காய் எனக்கு தெரியல, பண்ணியே சொல்லிதான்.
தெரியலையா?
ஆமா,
ஓ my God, கொட்டை இல்லாத காய் என்ன காய் தெரியுமா?
என்ன காய்?
தேங்காய். தேங்காய் அதெல்லாம் கொட்டையா இருக்காது.
வாய் தான் காட்டு நீ.
ஆ அதில் தான் கொட்டை இருக்காது, பூ மட்டும் வரும் அப்பப்போ தெரியுமா?
ஆ சரி சரி.
நல்லா படிக்கணுமா, திங்க் பண்ணணும், ஒரு ஊரை சுத்திட்டு வரக்கூடாது.
இதெல்லாம் மாதிரி சொல்லி தருவாங்க எங்கண்ணா. நானா ஊரை
சரி, எல்லாரும் திங்க் பண்ற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஒரு கணக்கு.
என்ன கேள்வி? என்ன கணக்கு?
ஆமா, எல்லாம் யோசனை பண்ணுவாங்க, இது என்னடா கணக்குன்னு போட்டா.
ஆ ஆ
ஆ இப்போ மொபைல் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், அது எங்க ஞாபகம் இல்லாத வச்சுட்டேன்.
வாங்கிட்டேன். ஓ தொலைச்சிட்டியா?
உங்ககிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டேன், அதுல முந்நூறு ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
ஆ உங்க வீட்டுக்கு இரநூறுபா இருக்கு.
மீதி எவ்வளோக்குது? சரி, இரநூறுவாக்கு இது பாய் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு உங்க அப்பாவுக்கு நூறுரூவா பாய் கொடுத்துட்டேன், உனக்கு நூறுரூவா பாய் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆமா,
மீதி எவ்வளோக்குது? உங்களுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு நானூறு ரூபாய் தரணும்.
ஆமா, தொள்ளாயிரம் ரூபாய்.
எங்க அப்பாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும். ஆமா,
ரெண்டும் சேரி எவ்வளோ?
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் தரணும்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்.
ஆமா, முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
நான் மளிகை சாமான் எவ்வளோ வாங்கி வச்சுக்கிறேன்? ஆ முந்நூறு ரூபாய்க்கு நான் வாங்கின பாக்கி எவ்வளோ?
என்னடா நூறு ரூபாய் லாபம் இருக்குது.
ஆ இல்லை, எவ்வளோ வாங்கினேன்?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இப்போ எவ்வளோக்கு இது?
அங்க முந்நூறு ரூபாய் இருக்கு, இங்க ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இருக்குது.
ஆயிரத்தி அறுநூறுவா கிட்டா. இந்த நூறுரூவா எங்கிருந்து வந்துச்சு?
ஆமா,
திங்க் பண்ணு, திங்க் பண்ணு, குழப்பி விடு.
ஏண்டா இந்த மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கூட நாங்களும் கத்துக்கிறோம்.
இதெல்லாம் சொல்லி கொடுத்தா நீ அன்னாடி நூறுரூவா சம்பாரி பண்ணி, நான் மட்டும் செலவுக்கு போடுற அடிக்க துட்டுனா இதான் யோசனை என்று.
அந்த மாதிரி கூடாதா இந்த யோசனை?
ஆமா சரி, ஏன் வாங்க, இலவசமா வந்துக்குது, என்னத்துக்கு கூப்பிட்டீங்க?
சரி அப்பா,
ஏதுக்கு பட்டு பட்டு போடு.
வெளிநாட்டு வந்தபடி எதற்காக தெரியுமா?
எதற்காகப்பா?
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் உனக்கேற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் என் கடமை முடிந்தது.
அப்பா எனக்கு என்னப்பா வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏமா அப்பா ஏதோ சொல்றாரு பண்ணிக்குமா, ஏமா வேணான்றா?
ஆஹா, நான் பண்ணிக்க மாட்டேன் அப்பா.
ஒரு பெண்ணின் வயது இருபத்தி ஒரு வயது.
ஏய்
அந்த இருபத்தி ஒரு வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தை இன்புற்றாதான் வாழ செல்வம்.
ஆமா ஆமா.
ஐயோ அப்பா, நான் திருமணம் வேணாம் வேணும்னு சொல்லப்பா. எனக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை இருந்தது, நிறைய குழந்தை எல்லாம் பெற்றுக்கணும்.
ஆ
இருந்தாலும் நான் திருமணம் செய்த திருமணம் செய்து போயிட்டா கடைசி காலத்துல உங்க யாருப்பா பாட்டுப்பாங்க?
எனக்கு என்னமா, நம் நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன்.
இந்த நாட்டு மகளிர் போனது வருவான், பின்னால் வருவாங்க, போய் மண்ணாட்டு போயிட்டே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் எவ்வழிய மன்னன் அவ்வழி நடந்தால் எந்த மன்னனுக்கு ஒரு குறையும் வராது. எனக்கு அந்த குறையுமா இருக்கு.
ஆ ஏமா அப்பா சொல்றது கேட்டா அங்குது.
சரிங்கப்பா.
சரி நேரம் வரத்தோல கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
உள்ள பிரியாணி இருக்குது, சாப்பிட்டு நீ ரெடியா இரு.
அப்படியா?
போ போ போ. என்னது யாரோ வராங்களே.
ஐயா வணக்கங்க.
ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் மாடி கடு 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 கடு.
இந்த நாடு முல்லை நாடு.
ஓ முல்லை நாடா சரிடா.
ஆமாங்க, அந்நாட்டு காவல்காரன்
ஏய் இந்து போடா எங்கிட்ட அவன் சொல்லிங்கிறான்.
ஐயா உனக்கு ஓலை வந்துக்குதுங்க. ஆமாங்க, ரெண்டாயிரம் ஆளாடுங்க ஆளாடுங்க ஆளாடுங்க.
ஓலையா ஆயிரம் எவ்வளோ? வெட்டு கூலி, வட்டு சத்தா, கட்டுற கூலி போடா பாலா. அவன் ஆயிரத்தி எட்டு வேலை சொல்றான், ரெண்டாயிரத்துல ஏழாமா என்ன ஓலை சொல்றான்?
ஐயா நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் ஓலை நினைச்சேன்.
அது இல்லைங்க, உங்களுக்கு லிகிதம் வந்துக்குதுங்க.
உர்றாபடி ஓஹோ எஜமா லிகிதம் வந்துக்குதுங்க.
முல்லை நாட்டாளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மடல் யாதனை, மணிவி நாட்டாளக்கூடிய மணிமாறவனை எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் மூன்றாண்டு காலமா நீ செலுத்த காலத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்திலே கிடைப்பப்பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர்.
அட மோகனு கப்ப பணமா? ஆ ஏய்
ஐயா
யாருக்கு யார்?
வாக்கால யாரா கேக்குற கப்ப பணம்?
ஐயா
எதுக்கு கேட்கற கப்ப பணம்? அங்க கொஞ்சம் விளையாடும் கண்ணியில பெண்களுக்கு வஞ்சகாத்து பணிபுரிந்தாயா?
ஆ
நாத்து நட்டாயா? களை வெட்டியா?
ஆ ஐயா
இல்ல ஏறு வாட்டினா? இல்ல அண்டத்தா வெட்டினா? உன் அக்கால ஏன்டா கேக்குற கப்ப பணம்? துடிக்கிற மீசை அடக்கு அடக்கிய அடக்கி தான் துண்டாகி விட்டுது. இல்லைன்னா உங்க அக்கால வச்சு தூக்கிட்டு போங்க.
ஐயா வேணாங்க.
ஏய் பெசிஞ்சிடுவேன்.
தாய் அம்பை எய்தவன் அங்கிருக்க
ஆ
ஓ அப்ப இது ராவணா, நான் கும்பகர்ணனா, அவர் ஆஞ்சநேயர்.
இவன் தூதுவனாக வந்தவன்.
ஆமா
அப்படி அல்ல அவன் ராமன்.
வாழை தூக்கிட்டார்.
தாய், இது வந்தாரை வாழ வைத்த நாடு.
ஐயா
ஆ.
பகைவனா இருந்தாலுக்கு விருந்துண்டு, நீ விருந்தோடு நாடு செல்.
சரிங்க.
அவன் உரைத்தான் அல்லவா போர் என்று. அந்த போரில் அவனை பணத்தை பெற்றுக் கொள்ள செல்.
ஆகட்டும் ஐயா.
பாரு டாய், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப என் கடமை.
ஐயா சரிங்க.
உள்ள பிரியாணிக்கு இது குவாட்டருக்கு சாப்பிட்டு போ. டேய் எது கொடுக்கறது தெரியுமா?
எதுக்குங்க?
சண்டைக்கு வந்தா என்ன எதுவும் பண்ணாத, வேற எவனா வெட்டு போ போ.
வாயே திறக்க மாட்டேன். சரிங்க, சென்று வருகிறேன்.
போனோம்னா படையெடுத்துன்னு வருவோம். அப்ப என்ன பண்றது?
தாய், அயல் நாட்டால் படையெடுக்கும் அளவுக்கு நம் நாடு தொடங்கிட்டது.
ஆமாங்க.
இதற்கெல்லாம் காரணம் நமது முப்படை தளபதி ஆள வந்தான்.
யாரு? ஆமா ஆளே காணுமே.
இதுவரை அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? விரைவாக சென்று.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று
நல்லா ஆயிட்டுங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
நலமோட
நானே தோலுக்கிற ஆறு ஏக்கராங்க வரையா ஏறு ஓட்டியா?
டேய்
உனக்கு பிரியாணி வாங்கி போடுறேன், இல்ல குஸ்கா வாங்கி போடுறேன், இல்ல பிரெட்.
டேய் விளங்காத சைவத்துக்கு
ஆனா சைவெல்லாம் சாப்பிட்டா உடம்பு ஒல்லியா போகுது. கத்தி ஈச்சி எங்க மேல பத்து பேர் அடிக்கலாம், இருபது பேர் நம்ம உதவலாம்.
சைவத்தை சாப்பிட்டா போட முடியாது.
ஆமா ஆமா, அதெல்லாம் சாப்பிட்டா சண்டை போட முடியாது.
சரிவிடே, அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டும்.
ஆ ஆமாங்க, எனக்கு மொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராது.
இன்று மட்டுமல்ல காலத்தில்
உங்க அம்மால அடிச்சு சைடு காவல் சொல்லிட்டேன்.
டேய்,
என் மொண்டாட்டி சைடு காவல் அப்படியே நச்சுக்கிறான்.
மனைவி அளிக்கிற ஒரு கணவனா என்னடா சொல்ற?
அப்ப நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும், அவன் வந்து உதவி மாட்டான்.
எதுக்கு அடிச்ச?
கம்முன்னு இருங்க, ஊர் தகராது, ஊரு ஊர் என்னத்துக்கு போ, ஒரு கல்யாணம் என்ன பண்ண யாரோ கம்முன்னு இருக்கா?
எதுக்கு அடிச்ச? எதுக்கு அடிக்கிறதுக்கா?
நீங்க வேற வீட்டுக்காரன் எது கேட்டாலும் சேஞ்ச் பண்ண, அவன் தான் பொண்டாட்டி. எங்க சேஞ்ச் பண்றாவா? இவங்க நைட்டு பன்னெண்டு மணி சீரியலா பாத்துக்கிறாங்க. ஆ பாருங்க, கல்யாணம் ஆனா சரக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்டுங்கிறேங்க. நான் எனக்கு மெது வரனா ரொம்ப பிரியம், விரும்பி விரும்பி சாப்பிடுவேன் நான்.
அடடே, இந்த மெதுமலை தான் உளுத்த மலை. விரும்பி சாப்பிடும்
எங்கன்னா கல்யாணமா நான் தான் முதல் வந்திருப்பேன்.
முதல் பந்தி,
ஏன்னா காரியங்கரமா நான் தான் முதல் பந்திருப்பேன்.
முதல் பந்தி
எங்கன்னா நாடுக்கார போறாங்களா கூட போடுவேன்.
எதுக்கு?
என்னத்துக்கு வடை சாப்பிட்றதுக்கு.
வடைக்காகவே.
அந்த கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ண இப்பெல்லாம் பண்ணிட்டு வடை சூடு சொன்னா சுட மாட்டேன்.
யா சரி சரி,
தீபாவளி வச்சு முன்னாடி வர சொல்லு, வெச்சு ஒரு வந்து முன்னாடி வர சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்து முன்னாடி வர சொல்லு, ஏன் பொங்கல் கூட வந்துச்சு என் முன்னாடி வர சொல்லு.
விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தாலும் செய்து கொடுத்தான்.
ஆனா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தான். அவன் எங்க செய்யறா?
ஏன்
காலையில எட்டு மணி வரா, நைட்டு பன்னெண்டு மணி சீர்ல சீர்ல இதை கட்டிங்கன்னா ஓட்டிடுறாங்க காலத்தை. அங்க சோறாக்க சொன்னா கும்பம் நாத்தாச்சு கிடக்குது.
டிவியே காலங்கள் போகுது.
என்ன பண்ணுவேன்? இனிமே இவளை நம்ப கூடாது, நம்ம முயற்சி பண்ணி வடையை சாப்பிடணும் அப்படின்னு நேரா காலைக்கு போய் ரெண்டு மெதுவடை வாங்கி சாப்பிட்டேன்.
நம்பக்கூடாது அப்படின்னு. சரி,
ஆ சாப்பிட்டுங்க, அது பூனை மாத்து மாட்டிக்கணும் அப்படின்னு அரை போட்டு நான் காத்துல வச்சு பீசல் அடிக்குது.
வடையில வேணா போன மாதிரி போடுவாங்க. என்னடா சொல்ற?
கைடு கார்டு போனா பம்ப் செட்டு மாரி அடிக்குது. என் ஆத்துல வந்துச்சு. அட்டாட்டா நேரா கடைக்காரன் போனேன். அட பாய், நாங்க துட்டு கொடுத்தாண்டா வாடி வாங்குவோம், ஏன்டா பூனை மத்தெல்லாம் போறேன்னு கேட்டேன்.
வடையை வாங்கணும்.
அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டல் முதலாளி மாத்த உள்ளக்கிறான் போய் கேளு.
முதலாளி உள்ள போய் பாரு.
உள்ள போய் பார்த்தா வடை சுடுறான், அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
ஒரு கை இல்லாம எப்படி அவரை சொல்றான்?
அட ஒரு கையா வடை சுடுறாங்க.
எப்படி சொல்றான்?
அவன் சாமான் அப்பதான் மாத்தான், மாவான்றான் தட்டான் போடுறான், மாவான்றான் தட்டான் போடுறான், மாவான்றான் தட்டான் போடுறான். அப்பதான் நான் நினைச்சேன், அடாடா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூருன்னு காத்துல வச்சு பீசல் அடிச்சிச்சு.
கிடையாது.
அதை பார்த்துன்னு வாந்தியா வந்துச்சு. அதே ஆத்துல உங்க அம்மால அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிவிட்டு சொல்லிட்டு வந்துங்கிறேன்.
அப்படியா?
என்னமா அந்த கேள்வி எழுந்து பார்த்தா எல்லாம் கனவு.
என்ன சொல்ற? கனவுல கிடந்தியா கதையா சொல்லு.
அந்த கனவுல என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா சைடு காவல கவுந்துங்கிறது நீ தான்.
வந்த யார்? வீழ்ந்தது யார்?
ஐயோ சூப்பராகிற பொம்பளை வாசல
உனக்கு மனைவியா வந்தா அதுவா கதிதான் எனக்கு.
உம்மால கும்பிடி கடாச்சிருவேன்.
ஏன் இந்த காலத்தோட கட்டுக்கதை கொண்டு
ஏதோ கேட்டு விடுக்க சொல்லிவிட்டேன், விட்டு தள்ளிவிடு.
அன்பு மணிமேகலை என்று ஒரு பெண்ணை மணந்தி ஆனால் ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
ஏன் சாப்பிட்டா கேள்வி? ஆமாங்க சரி, ஐயோ என்ன பண்றது, ஆண்டவன் தூக்கினா கொடு.
என் மனைவி இருந்த போது என் மகளுக்கு வேல்விழி என்று பெயர் வைத்து எனது மகளால் வேல்விழியை வெளிநாடு சென்றது.
ஏய் ஆமா, நைஸ் நேம். அப்படியா வராங்கயா?
அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் வரவேற்பு சீக்கிரம்.
எங்கிட்ட முதல்ல சொல்லக்கூடாது. போ போ பார்க்கலாம் போ.